Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகிலே காற்று வாங்கி கொண்டு நண்பர்களோடு இருக்கின்ற பொழுது அங்கே யோகா நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கத்தின் மூலம் அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மிக அற்புதமாக இருந்தது. யோகா என்பது திருமூலர் நிறைய வகுத்திருக்கிறார். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது எத்தனையோ ஆசனங்கள் இருக்கிறது. இது அமர்ந்து கொண்டு சுகா ஆசனம் மிக அற்புதமாக அமர்ந்து கொண்டு அதை விளக்கமாக சொன்னார்கள். அதை கேட்கின்ற பொழுது உண்மையிலே மகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த திருமூலர் பாடிய பாடலை கவனிப்போம்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய திருமூலர் மூவாயிரம் பாடல்களுக்கு மேலே எழுதி நான்கு நான்கு வரியாக எழுதி பலவிதமான இன்னல்களுக்கு மருந்தாக பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி வைத்ததுதான் இப்பொழுது இந்த விஞ்ஞான உலகத்தில் தேவைப்படுகிறது. அந்த யோகாசனம் என்கின்ற கலையை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் பயன்படுத்தினார்கள் என்பதை ஒரு வரலாற்று ஆவணமாக நம்முடைய திருமூலர் எழுதியிருக்கிறார். அந்த திருமூலர் எழுதிய ஆசனங்கள் தான் இன்று உலகங்கள் கடைபிடிக்கிறது. மூச்சு பயிற்சியை பற்றி சொல்லியிருக்கிறார். இன்னும் ஏராளமான கருத்துக்களை சொல்லி உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று எல்லாம் சொல்லி உன்னுடைய உடம்பே ஒரு ஆலயம். அந்த திருமூலருடைய கருத்து பிரகாரம்தான் அந்த ஆலயங்கள் அமைப்பிருக்கிறது. அப்பேற்பட்ட திருமூலர் இந்த யோகாவை பற்றி மிக தெளிவாக பாடியிருக்கிறார். அந்த பாடல்களெல்லாம் நாம் கேட்கின்ற பொழுது இப்படி தமிழர்கள் வகுத்து வைத்த பாதையில், நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த பாதையில் நாம் அடியெடுத்து வைத்து அதை பின்பற்றினாலே நூறு ஆண்டுகள் அல்ல, நூத்தி இருபது ஆண்டுகள் அல்ல, முன்னூறு ஆண்டுகள் கூட வாழக்கூடிய ஆற்றல் நமக்கு வரும். அந்த மூச்சை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி யோகா செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் யோகா செய்தால் அந்த உடம்பு நன்றாக வளைத்து நெளித்து அந்த யோகா செய்கின்ற கலையை நாம் பின்பற்றினால் அது நம்மை வாழ வைக்கக்கூடிய அருமருந்தாக, எந்த ஆங்கில மருந்தும் இல்லாமல் தன்னை உடம்பையே தானையா தானாக சரி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வரும் என்று திருமூலர் எழுதியிருக்கிறார். அதிலே ஒன்று, பத்திரமும் கோமுகமும் பங்கயமும் கேசரி சொத்திரம் வீரம் சுகாதானம் ஓரேழும் உத்தம மாமது ஆசனம் எட்டெட்டு பத்தோடு நூறு பல ஆசனமே. அதே போல எட்டு ஆசனங்கள் இருக்கிறது. எட்டோடு பத்து சேர்ந்து நூறு ஆசனங்கள் இருக்கிறது. பல நூறு ஆசனங்கள் இருக்கிறது. எட்டு மட்டுமல்ல, பத்து மட்டுமல்ல, பல நூறு ஆசனங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி மூணு ஆசனங்களுக்கு மேல் இருக்கிறது. நாம் பயன்படுத்துகிற ஆசனம் எட்டு ஒன்பது பத்து என்பதாகத்தான் இப்போது அறிகிறோம். அப்பேற்பட்ட பல நூறு ஆசனங்கள் இருக்கின்றவற்றை நாம் சிலவற்றை பயன்படுத்தினாலே நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அப்பேற்பட்ட அந்த திருமூலருடைய திருமந்திரத்துடைய அந்த பகுதியெல்லாம் படித்து அதேபோல் வாழ்க்கையில் நாம் நடம் நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு நோயற்ற வாழ்வு கிடைக்கும்.
Vertigo. Alert posture.
நின்று கொண்டு செய்கிற ஆசனங்கள் இருக்கிறது.
Stand with feet two to three inches apart. Place hands by the sides.
எல்லாம் Thirumoolar, Patanjali எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்று சொல்கிறார்கள்.
Inhale, lift the arms to the shoulder level from the front and interlock the fingers.
தமிழர்கள் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தன்னுடைய உடம்பை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும், இந்த உடம்பு நன்றாக இருந்தால்தான் மற்ற உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும் என்று மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி,
Exhale, turn, raise the heels off the floor and balance on the toes. Maintain the final position for three to five breaths with body awareness. And come back to the starting position.
இந்த யோகக்கலை
Relax.
உலகம் முழுக்க இப்பொழுது பரவி வருகிறது.
Padahastasana as possible. Maintain the final position for three to five breaths with body awareness.
யோகத்திலே
Slowly inhale and come up to the upright position while stretching the arms above the head.
பல நூறு யோகக்கலைகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக வஜ்ராசனம்,
Exhale slowly. Bring down the arms and return to the starting position.
கோமுகாசனம், பத்மாசனம்,
Relax.
சிங்காதனாசனம்,
Stretching the front side of the neck. As you exhale, bend backward from the lumbar region.
சொத்திராசனம், Virasana, சுகாசனம்.
Maintain the final position for three to five breaths with body awareness.
இப்படி இந்த உடலை வளைத்து அவர்கள் சொல்கின்ற இப்படி நாம் செய்கின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் மேம்படும்.
Inhale and slowly come up. Exhale and return to the starting position. Relax. Exhale. Slowly bend to the right side, straight in line with the right arm. Maintain the final position for three to five breaths with body awareness.
தினந்தோறும் காலையிலே, மாலையிலே, மதியத்திலே ஒவ்வொரு ஆசனம் செய்கின்ற பொழுது நமக்கு
Inhale slowly, come up and bring the right foot back. Repeat on the other side.
பலவிதமான நோய்கள் தீரும் என்று, ஆரோக்கியம் ஏற்படும் என்று.
Turn the, the left hand just behind the left foot.
உதாரணத்துக்கு கோவையிலே ஒரு பாட்டி நூறு வயதுக்கு மேல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு காரணம் yoga தான் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
Turn your head and gaze at the tip of the right middle finger. The right arm slowly come up
இந்த சிறு முதல் சிறு குழந்தை முதலிருந்தே யோகாவை கற்றுக்கொண்டால் நாம் அவர் ஒவ்வொரு விளக்கமாக சொல்லி இது என்ன ஆசனம் என்று சொல்லி மிக அற்புதமாக அந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது
and bring left Foot back. Exhale. Bring the arms down. Body should be relaxed in a long sitting posture. Sit straight with the legs stretched out in the front. Keep the hands beside the hips.
பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது.
Inhale. Put your heels as close as possible to the perineum region.
நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அமர்ந்து கொண்டு, குழந்தைகள் அமர்ந்து கொண்டு மிக அற்புதமான
Maintain the final position for three to five breaths with body awareness. Under the right buttock.
காலை மணிக்கு இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகின்ற போது செய்கின்ற அந்த ஆசனம்
Similarly, fold the left leg and place the left foot under the left buttock.
வக்ராசனம் என்று சொல்வார்கள் நினைக்கிறேன்.
Place both the feet in such a way so that the big toes touch each other. Position of the buttocks. Similarly, extend your right leg. Hands on your back with fingers pointing downwards. Keep the elbows parallel. Inhale, bend the head back and stretch the neck. Exhale, bend the trunk backwards as much as possible. Keep the thigh perpendicular to the ground. Maintain the final position for three to five breaths with body awareness. Now join the legs. Stretch your arms forward and rest the chin on the ground. Now, place your palms beside the chest and elbows close to the body. Inhale slowly and lift the head and chest up to the navel region with the help of spinal muscles. Keep the elbows parallel. Maintain the final position for three to five breaths with body awareness. Earlier, it is not recommended to practice this asana. Lie down on the ground. Stretch near the buttocks while holding both the ankles as per your convenience. Bridge. And maintain the final position for three to five breaths with body awareness. Exhale. Slowly bring your hips down until you're able to see the tips of toes. Maintain the final position for
அதே போல்
யோகாசனம் என்றால், ஆசனம் என்றால் இருக்கை. அதே போலதான் நம்முடைய திருமூலர் மூச்சை எப்படி இழுத்து விட வேண்டும் என்று மிக அற்புதமாக ஒரு பாடலில் கூறியிருக்கிறார். நூறும் அறுபதும் ஆறும் பலம்பர, நூறும் அறுபதும் ஆறும் இடம்பர, நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட, நூறும் அறுபதும் ஆறும் புகுவரே.
நூறும் அறுபதும் ஆறும் வலம் பெற, நூறும் அறுபதும் ஆறும் இடம்பெற, நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட, நூறும் அறுபதும் ஆறும் புகுவரே. அதேபோல் அந்த மூச்சு பயிற்சியை நான் எப்படி தொடங்க வேண்டும், இந்த நாசியில எப்படி இழுக்க வேண்டும், இந்த நாசியில எப்படி இழுக்க வேண்டும், எப்படி விட வேண்டும் என்று மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார்.
அதே போல் நாம் மூச்சை எப்படி இழுக்க வேண்டும், மூச்சை எப்படி வெளியிட வேண்டும், எத்தனை நிமிடம் உள்ளே வைத்திருக்க வேண்டும், எத்தனை நிமிடம் இழுக்க வேண்டும், எத்தனை நிமிடம் வெளியே அனுப்ப வேண்டும் என்றெல்லாம் மூச்சு பயிற்சியை பற்றி பாடலை இப்பொழுது பார்த்தோம். பூரகம் என்றால் அந்த காற்றை உள்ளிழுத்தல், கும்பம் என்றால் உள் நிறுத்துதல், ரேசகம் என்றால் வெளியிடுதல். இது பதினாறு நிமிடம் இழுத்து முப்பத்தி ரெண்டு நிமிடம் உள்ளே வைத்து அப்போ அறுபத்தி நாலு நிமிடம் வெளிவிட வேண்டும் என்று ஏதோ ஒரு கணக்கு சொல்கிறார்கள். ஆனால் இந்த மூச்சு பயிற்சி செய்கின்ற பொழுது நமக்கு உண்மையிலே நம்முடைய நுரையீரலுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் மூளைக்கு நேராக ஆக்சிஜன் செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும். ஆகவே இது பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு என்று சொல்கிறார்கள். இந்த மூச்சு பயிற்சியும் செய்தால் நாம் வாழ்வில் வளம் பெறலாம்.